நம்ம ஊரில் இருக்கிற வேலை தேடும் இளைஞர்கள் மத்திய கிழக்கு நாடுகளில் போய் மாட்டிக்கிட்டு எப்படி நம்ம ஊர் மக்களையே சைபர் கிரைமில் ஏமாத்துறாங்க, எப்படி அவங்க மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்படுறாங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, சைபர் ஸ்லேவரிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த பார்க்க போகிறோம். இதில் மத்திய கிழக்கு நாடுகளான குறிப்பாக கம்போடியா, லாவோஸ் போன்ற நாடுகளில் கொரோனாவுக்கு முன்னாடி வரை எது ஃபேமஸாக இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா பெட்டிங் பண்ணுற சூதாட்ட களங்கள் தான் ரொம்பவே ஃபேமஸாக இருந்தது. அந்த நாட்டுக்கான வருமானமே, கணிசமான வருமானமே இது மாதிரி வெளிநாட்டிலேருந்து மிகப்பெரிய பணக்காரர்கள் அங்கே போய் பெட்டிங் பண்ணுற பெட்டிங் ஹவுஸில் பெட்டிங் பண்ணுறதுனால வந்துட்டு இருந்தது. ஆனால் கொரோனா டைமில் என்ன ஆச்சுதுன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டோட மூமெண்ட்ஸு, ஃப்ளைட்டு எதுவுமே இல்லை, எல்லாமே கேன்சல் ஆனதுனால வெளிநாட்டினர்கள் யாருமே இதுங்க இந்த பெட்டிங் ஹவுஸுக்கு வரல. அது மட்டும் இல்லாமல் இந்த கம்போடியா அரசும் என்ன பண்ணிச்சுன்னா இந்த பெட்டிங் ஹவுஸ் நடத்துறதுக்கெல்லாம் மிகப்பெரிய ரெகுலேஷன்ஸு எல்லாத்தையுமே கொண்டு வந்தது. அதனால் இந்த பெட்டிங் ஹவுஸ் வச்சுருந்தவங்க எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, ஓகே நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியலை, இதுக்கு என்ன பண்ணுவோம், ஒரு சைபர் திருட்டு மாதிரி பண்ணுறதுக்காக முதல்ல கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணாங்க. இன்வெஸ்ட் பண்ணி அதை ஒரு IT company மாதிரி டெவலப் பண்ணி அதற்காக தான் உலகத்தில் இருந்து வேறு வேறு நாடுகள்லேருந்து மக்களை வர வச்சு ஐடி வேலை தரேன்னு கூப்பிட்டு வேலை கொடுத்து என்ன பண்ணாங்க, ஏமாற்ற ஸ்டார்ட் பண்ணாங்க. இது எப்படி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக இந்தியாவிலிருந்தும் நிறைய பேர் அங்கே போயிருக்காங்க. இது எப்படி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏஜெண்ட்டு வருவாங்க, வந்து உங்கள் லோக்கல்லையே உங்களுக்கு வேலை தரது மாதிரி நீங்கள் வேலைக்கு போய் அவங்கள அப்ரோச் பண்ணும்போது உங்களுக்கு வேலை இருக்குது, எங்கன்னா மிடில் ஈஸ்டில், கம்போடியா அல்லது லாவஸ் போல கண்ட்ரியில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கும் இல்லாமல் அதுக்கு வருமானம், அதாவது உங்களுக்கு சம்பளம் எவ்வளோன்னா ஒரு மாதத்துக்கே கிட்டத்தட்ட எண்பதாயிரம் ரூபா கிடைக்கும், ஒரு லட்ச ரூபா கிடைக்கும்னு சொல்லி அதிக சம்பளம் கிடைக்கும், ஐடி வேலை தான் சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க உங்களுக்கு சொல்லுவாங்க. அதை நம்பி நீங்கள் அவருக்கு அந்த பணத்தை எல்லாம் கட்டி விசாலாம் எடுத்து நீங்கள் கம்போடியா போனீங்கன்னா உங்களையும் IT park மாதிரியே ஒரு பில்டிங்குக்கு தான் முதல்ல கூட்டிகிட்டு போவாங்க. அங்கே கூட்டிகிட்டு போய் அங்கே கூட்டிகிட்டு போய் உங்களுக்கு என்னென்ன வேலைங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. எக்ஸ்பிளைன் பண்ணும்போது தான் உங்களுக்கு தெரிய வரும் உங்களோட வேலை என்னவாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னாங்க, உங்களுக்கு அந்த ஸ்கிரிப்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அது மாதிரியே ஒரு ஃபேக்கான அக்கௌண்ட்ஸ் எல்லாத்தையுமே க்ரியேட் பண்ணி இந்தியாவில் உள்ள மக்களை ஏமாத்துறது தான் வேலை. இந்தியா மட்டும் இல்லை, வெளிநாடுகளில் இருக்கிற மக்களை ஏமாத்துறது தான் வேலை. இந்த க்ரைம்ஸ் தான் இப்போ சமீபத்தில் வந்த தகவல் படி அந்த கம்போடியா நாட்டிலேருந்து பண்ணுற க்ரைம்ஸ் தான் இந்தியாவில் நடக்கிற கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதமான சைபர் கிரைமுக்கு என்னது காரணமாக இருக்கிறாங்க. இவங்களை யாரை வச்சு பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவிலேருந்து வேலைக்கு போய் அந்த ஊருக்கு போன மக்களை வச்சு தான் என்ன பண்ணுறாங்க, இந்த க்ரைம்ஸை பண்ணுறாங்க. உதாரணமாக சொல்லணும்னா இந்த டிஜிட்டல் அரெஸ்ட்டுங்கிற க்ரைமு அங்கேருந்து தான் நடந்துகிட்ருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபெடெக்ஸ் பார்சல் பார்சல் இருக்குது, பார்சலில் என்னது ட்ரக்ஸ் இருக்குது, அது உங்கள் நேமில் தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்துற க்ரைம் க்ரைமு. இப்படி பல விதங்களில் க்ரைம் பண்ணுறது எங்கேருந்து தான் பண்ணுறாங்க? கம்போடியாவிலேருந்து தான் பெயரும் பண்ணுறாங்க. இப்போது இவங்க போயிருக்காங்களே நம்ம வேலை தேடுற இளைஞர்கள், அவங்களுக்கு என்ன பிரச்சனை ஆகுதுன்னா இப்போ எல்லாருமே அதை ஏற்றுக்கிட்டு பண்ணுறது கிடையாது. சிலர் ஏற்றுக்கிட்டு பண்ணுறாங்க, அவங்களுக்கு நல்லா பணம் எல்லாம் கொடுத்து அவங்கள என்கரேஜ் பண்ணி இன்னும் ஸ்கேம் பண்ண வைக்கிறாங்க அந்த நபர்கள். ஆனால் இப்போது இல்லை நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா டார்ச்சர் பண்ணுறாங்க. டெய்லி ரெண்டு பேருக்கு என்ன பண்ணணும், ஆள் பிடிச்சி கொடுக்கணும் ஏமாத்துற ஏமாத்துறதுக்கு. அப்படி பிடிச்சி கொடுக்கலன்னா இவங்களை சாப்பாடு கொடுக்கறது கிடையாது, டார்ச்சர் பண்ணுறது, பெல்ட்டால் அடிக்கிறது, இப்படின்னு ரொம்பவே டார்ச்சர் பண்ணுறாங்க. இப்படியெல்லாம் பண்ணுறதுனால அவங்க இது வேறு வழி இல்லாமல் ஒரு அடிமை மாதிரி அவங்க அந்த இது பண்ணி தான் ஆகணும். அப்போ தானே சாப்பாடு கிடைக்கும், அல்லது அடி கிடைக்கும், டார்ச்சர் பண்ணுவாங்க. இப்படியும் நடந்துருக்கு. இதுக்கு கொடூரத்தின் உச்சமாக என்னதுன்னா நிறைய பேர் டெய்லி அஞ்சு பேர் ஆறு பேர் இறக்குற நிலைமைக்கே போகிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருந்து மட்டும் இல்லை, சைனாலேருந்து, குறிப்பாக சைனாலேருந்து, அதுக்கப்புறம் வேறு வேறு கண்ட்ரிலேருந்தும் இங்கே அந்த மக்கள் வந்து வேலை தேடி வரவங்க வந்து ஏமாந்து இந்த மாதிரி சைபர் ஃப்ராடில் என்னது வற்புறுத்தப்பட்டு ஈடுபடுத்தப்படுறாங்க. இவங்களை தான் நம்ம சைபர் ஸ்லேவ்ஸ்ன்னு சொல்கிறோம். இவங்களை மீட்டெடுக்கிற நடவடிக்கையை இந்தியா ஏற்கனவே பண்ணிகிட்டு இருக்குது. ஏற்கனவே ஒரு ஐநூறு பேருக்கு கிட்ட மீட்டு எடுத்திருக்காங்க. ஆனாலும் கிட்டத்தட்ட இந்தியாவிலேருந்து மட்டுமே ஒரு மூவாயிரத்துலேருந்து ஐயாயிரம் பேர் கூட இன்னும் அங்கே இருக்கலாம், இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு தெரிய வருது. ஏன்னா இங்கே போயிருக்காங்க வேலைக்குன்னா அதுக்கப்புறம் எந்த தகவலும் இல்லாமல் இருக்குது. அதனால் இவங்கள்ட்ட மாட்டிக்கிட்டு இந்த மாதிரி சைபர் கிரைம் பண்ணுறதுக்கு அந்த சைபர் ஸ்லேவ் வகையில் மாட்டிக்கிட்டு இருக்கலாம்னு சந்தேகமாக இருக்குது. ஆனால் இதுக்கு மேலேயும் நீங்கள் வேலை தட தேடுற ஒரு நபராக இருந்தீங்க அல்லது ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸோட அப்பாவாக இருக்கீங்கன்னா இப்படி ஒரு ஸ்கேம் நடக்குதுன்னு தெரிஞ்சுக்குங்க. வெளிநாட்டுக்கு வேலைக்கு அனுப்புறதுன்னா ரொம்பவே ஆராய்ஞ்சு இந்த மாதிரி மத்திய கிழக்கு கண்ட்ரீஸில் இப்படி சாஃப்ட்வேர் வேலை தரேன், ரொம்ப அதிக சம்பளம் தரேன்னா நம்பாதீங்க. இது ஒரு ஸ்கேம் ஒர்க் பண்ணுறது கூட உங்களை கூப்பிட்டு வீட்டு போகிற வேலையாக இருக்கலாம். ஓகேவா? அது தெரிஞ்சுக்குங்க. இதுதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கிற சைபர் கிரைம் ஸ்லேவரி. இப்போது நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இந்த நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நேரத்துலேயும் அங்கே ஏகப்பட்ட பேர் மாட்டிக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்படுறதுனால நம்ம இவங்க துன்புறுத்துறதுனால சைபர் கிரைமை பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறாங்க அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. இது என்னதுன்னா நம்ம ஆட்களையே நமக்கு எதிராக திருப்பி என்ன பண்ணுறாங்க, சைபர் கிரைம் பண்ண வைக்கிறாங்க. இதில் மேஜராக இந்த ஃபண்ட் ஹவுஸு அல்லது இந்த பெட்டிங் ஹவுஸ் எல்லாம் நடத்திட்டு இருக்கவங்க, இந்த சைபர் ஸ்லேவரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கவங்க பார்த்தீங்கன்னா சைனாவோட இருக்கிற சைனா முதலாளிகள் தான் அந்த இதை பண்ணிட்டு இருக்காங்க மெயினாக. அப்படியே இருந்தாலும் நாம் இங்கேருந்து போய் அங்கே மாட்டிக்கிட்டோம்னா மீண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். ஆனால் இந்தியா அரசு முடிச்சதுனால நிறைய பேர் ஒரு ஐநூறு பேருக்கு மீட்டு கொண்டு வந்துருக்காங்க. ஆனால் இன்னும் எத்தனை பேர் இருக்காங்கிறது தெரியாது. இது மெயினாக எதுக்காக இந்த வீடியோ க்ரியேட் பண்ணேன்னா, இனிமேல் யாரும் வேலைக்கு போகிறாங்க, வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறாங்கன்னா இந்த இந்த கண்ட்ரிகளுக்கு வேலைக்கு போகிறத தவிர்த்துடுங்க. இதனால நீங்களும் போய் மாட்டிக்காமல் இருக்கிறத ப்ரிவெண்ட் பண்ண முடியும். நீங்களே சைபர் ஸ்லேவரின்னு இந்த சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் அதிகமான தகவல்கள் கிடைக்கும். அதை தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி சைபர் ஸ்லேவரியில் மாட்டாமல் தப்பிச்சுக்குங்க. வணக்கம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.